அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் அந்த அறிவிப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள் பற்றியும் அந்த வழக்குகளினுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நம்ம முழுமையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் அனைவரும் ரொம்ப ஆர்வமாக நம்ம சேனலில் வெயிட் பண்ணக்கூடியது இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய அப்டேட் தான். ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி நம்ம அப்டேட் பண்ணோடனே நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களை விட பண்ணாதவங்க தான் அதிகமாக பார்க்குறாங்க. அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ரோடு இன்ஸ்பெக்டர் பற்றி வீடியோ போட்டோம்னா அது பல பேருக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம உண்மையை அப்லோடு பண்ணுறோம்ல. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக வெளியான அப்டேட் என்ன அப்படின்னா, ரோடு இன்ஸ்பெக்டர் வந்து உச்சநீதிமன்றத்தில் நீதிமன்றங்களில் வந்து அந்த வழக்கு வந்து பெண்டிங்கில் இருக்குது. இத்தகைய சூழ்நிலையில் நேற்று முன்தினம் நம்மளுடைய நியூஸ் பேப்பரில் வெளியான ஒரு ஆர்டிக்கல் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. இந்த சாலை ஆய்வாளர் பணியிடத்தில் வந்து 600 பணியிடங்கள் வந்து நெடுங்காலமாக காலியாக இருக்குது. அதாவது ரோடு இன்ஸ்பெக்டர் வழக்கு சம்பந்தமாக ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும்போது ரோடு இன்ஸ்பெக்டர் டிபார்ட்மெண்ட்டில் 600க்கு மேற்பட்ட பணியிடங்கள் நெடுங்காலமாக காலியாக இருக்குது அப்படின்னு வந்து டிபார்ட்மெண்ட்லேருந்து வெளியான அறிவிக்கை தான் இது. நம்ம தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா 600 சாலை ஆய்வாளர் பணியிடம் காலியாக இருப்பது, நெடுஞ்சாலை பணிகளில் வந்து கண்காணிப்பதில் ரொம்ப தாமதமாக இருக்குன்னு சொல்லி அவங்க வந்து இப்போ அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. நம்மளுடைய தமிழ்நாடு HIGHWAYS DEPARTMENT பராமரிப்பில் 66,000 கிலோமீட்டர் வந்து சாலைகள் இருக்குது. இந்த சாலைகளை பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக சீரமைக்கிறது, அப்புறம் எக்ஸ்டென்ஷன் பண்ணுறது, அப்புறம் வந்து ஒவ்வொரு பீரியடுக்கு அப்புறம் அந்த ரோடை வந்து இன்னோவேட் பண்ணுறது, இந்த மாதிரி பல்வேறு ஒர்க்குகளை வந்து எப்போயுமே பண்ணிட்டே இருப்பாங்க. ஹைவேஸில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரோடை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, ஏதாவது டேமேஜ் ஆகியிருந்தால் அதை பராமரிக்கிறது, இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் யார் பார்க்குறான்னா அங்கே உள்ள வந்து ஏஇ தான் அதை வந்து அதுக்கு எவ்வளவு செலவாகும்னு சொல்லி அந்த திட்ட மதிப்பீடு வந்து பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வந்து ஏஇ பார்த்திங்கன்னா அவங்க வந்து பல சாலைகள் வந்து கண்காணிக்க முடியாது. ஏன்னா ஏஇ வந்து உங்களுக்கு தெரியும் எண்ணிக்கையில் குறைவான பணியிடம் தான் இருக்கும் ஹைவே டிபார்ட்மெண்ட்டில். அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா கண்காணிக்க முடியாதனால 25 கிலோமீட்டருக்கு ஒரு ரோடு இன்ஸ்பெக்டரை அப்பாயின்மெண்ட் பண்ணணும்னு ரூல் இருக்குது. எல்லா ஒர்க்கையுமே ஏஇ பார்க்க முடியாது. இந்த ஏஇ பார்த்திங்கன்னா ஏஇக்கு மேலே ஏஇ, அப்புறம் வந்து இஇ, அப்புறம் வந்து ஏஇ ஸ்கொயர் அப்படின்னு பல்வேறு பணியிடங்கள் இருக்குது. எல்லார் மேலேயுமே வந்து அடிமட்ட ஒர்க்கை வந்து பார்க்க முடியாது. அப்போ இந்த ஒர்க்குகளை வந்து பராமரிக்கத்தான் இந்த road inspector work. Road inspector work வந்து எவ்வளோ அப்பாயின்மெண்ட் பண்ணும் அப்படின்னா 25 கிலோமீட்டருக்கு ஒரு ரோடு இன்ஸ்பெக்டர் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு ரூல் இருக்குது. இதுவே வந்து நார்மல் ரோடாக இருந்தால் நம்மளுடைய எர்த் சர்ஃபேஸ் கிரவுண்ட் லெவலில். இதுவே வந்து மலை பிரதேசங்களில் ஹில்ஸ் அந்த மாதிரி ஏரியா பார்த்திங்கன்னா 15 கிலோமீட்டருக்கு ஒரு ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டை வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இதுதான் வந்து ஹைவே டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ப்ரீவியஸாக உள்ள ரூல். அப்போ இந்த ஹைவே டிபார்ட்மெண்ட்டில் 2200 ரோடு இன்ஸ்பெக்டரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்டு அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 1800 பேர் மட்டும்தான் இருக்காங்க போஸ்டிங்கில். கூடி இந்த ஹைவே டிபார்ட்மெண்ட்டில் வந்து 2200 ரோடு இன்ஸ்பெக்டரை அப்பாயின்ட் பண்ணணும்னு சொல்லி அனுமதி வழங்கினாலும், ஆனால் இப்போ ஒர்க் பண்ணுறது 1800 பேர் மட்டும்தான். இதில் காலி பணியிடங்களில் வந்து 72% வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் பண்ண வந்து அனுமதி வழங்கியுள்ளது. ஆனால் 4 ஆண்டுகளாக நியமனம் பண்ணவே இல்லை. அப்போ 72% வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் மூலம்னா எக்ஸாம் வச்சு வைக்கிறது. மீதி என்ன பண்ணுறதுன்னா, இந்த மீதி இந்த கம்பேரிசன் போஸ்ட்டில் போடுவாங்க, இந்த மாதிரி போடுவாங்க. ஓகேங்களா? அப்போ சாலைகளின் எண்ணிக்கை வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு தெரியும் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஆனால் சாலை ஆய்வாளர் இல்லாதனால பணிகளை கண்காணிக்க முடியலை, அது ரொம்ப வந்து ட்ராபேக்காக இருக்குது. அதனால் காலியாக உள்ள சாலை ஆய்வாளர் பணியிடங்களை விரைந்து நிரப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வந்திருக்கு. சாலை ஆய்வாளர் பணி கிடைக்கும்னு சொல்லி நம்ம டிராஃப்ட்ஸ்மேன் சிவில் முடித்தவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் காத்திருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, TNPSCயில் வெளியான ரோடு இன்ஸ்பெக்டரில் வந்து 800க்கு மேற்பட்ட போஸ்ட் இருந்துச்சு, இது என்னடா 600 போஸ்ட் இருக்கே அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா TNPSCயில் கால்ஃபர் செய்யப்பட்ட ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்டானது தமிழ்நாடு ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள போஸ்ட். இவங்க சொல்கிறது ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள road inspector post. Road inspector post ஒன்று இருந்ததே வந்து இந்த டிராஃப்ட்ஸ்மேன் சிவில் முடித்தவங்கள தான் ப்ராப்பராக அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டே வந்தாங்க. முதல் முறையாக வந்து TNPSCயில் அனைவரும் தேர்வு எழுதக்கூடிய ஒரு முறையை கொண்டு வந்து அதனால் அந்த வழக்கு வந்து அதனால் அந்த தேர்வு முடிவுகள்னால நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள்னால இப்போ இந்த போஸ்டிங் வந்து போடாமல் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 800 to 900 கிட்ட வேக்கண்ட் வந்து காலியாக இருக்குது. அது வந்து தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை மூலமாக உள்ள ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டு. இப்போ அது போக ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்லேயும் இந்த மாதிரி போஸ்ட்டு வந்து 600 வேக்கண்ட்டு காலியாக இருக்குது. அப்படிங்கும்போது இந்த 600 வேக்கண்ட்டும் அந்த ஏற்கனவே காலியான உள்ள வேக்கண்ட்டில் இன்க்ளூட் ஆகலை. ஏன்னா அது தெளிவாக போட்டிருக்கு, ரோடு இன்ஸ்பெக்டர் வந்து ரூரல் டெவலப்மெண்ட் போர்டு மூலமாக தான் அந்த போஸ்ட் வெளியாக இருக்குது. அப்போ அங்கே உள்ள போஸ்ட்டு ஒரு 800க்கு மேலே உள்ள பணியிடங்கள், இங்கே உள்ள போஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 600 பணியிடங்கள் இருக்குது. 2200 போஸ்ட்டு வந்து ஃபில்லப் பண்ணலாம்னு சொல்லி கவர்மெண்ட்டே அப்ரூவ் பண்ணக்கூடிய நிலையில் 1800க்கு சம குறைவான உள்ள பேர் தான் இப்போ பணிபுரிறாங்க அப்படின்னா, அந்த சாலைகளினுடைய தரத்தை யார் செக் பண்ணுறது? அந்த சாலைகளுடைய எக்ஸ்டென்ஷன் ஆகட்டும், மற்றதை வந்து ஒரே ஆளே வந்து ஒரு 3 பேர் 4 பேர் செய்யக்கூடிய வேலையை வந்து கன்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால அவங்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அதனால் ரோடுடைய குவாலிட்டியானது தரமாக இருக்காது அப்படிங்கிறது தான் அந்த டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்க சொல்லக்கூடிய கருத்து. கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து வேலையில் கம்மி, வேலைக்கான ஆட்களை நீங்கள் தேர்வு செஞ்சு ஃபில்லப் பண்ணுங்கள், காலியாக வைக்காதீங்க அப்படின்னு தான். Not only for this department, all department சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று தான். வேலைக்கு வந்து ஆட்கள் கம்மியாக கம்மியாக ஒர்க் பண்ணுற ஆட்களுக்கு தான் வந்து வேலை அதிகமாகிக்கிட்டே இருக்குது, சுமை அதிகமாகிட்டே இருக்குது. அதை வந்து நம்ம மெட்ரோ, நம்ம இப்போ கால் பண்ணக்கூடிய எம்இடபிள்யூஎஸ் ஆகட்டும், பிடபிள்யூ ஆகட்டும், எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் 3 பேர் ஒர்க் பண்ணுற இடத்துல ஒருத்தர் தான் ஒர்க் பண்ணுறாரு. அப்போ அந்த 3 பேர் ஒர்க் பண்ணுற இடத்துல ஒருத்தர் ஒர்க் பண்ணும்போது, அந்த 3 பேர் ஒர்க் பண்ணக்கூடிய வேலையை ஒருத்தரே பார்க்கும்போது பணிகள் ஸ்லோவாகுது. பணிகள் ஸ்லோவாகிறனால என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ஒர்க்குடைய குவாலிட்டி கம்மியாகுது. ஒர்க்குடைய குவாலிட்டியும் கம்மியாகுது. மக்கள் மூலம் மக்களுக்கு ஒரு வேலை வந்து உடனே போய் சேரவும் மாட்டேங்குது. ஏன்னா ரொம்ப டிலே ஆகுது. ஸோ இந்த மாதிரி இருந்தால் அது எப்படி வந்து ஒரு முழுமையான ஒரு இதாக இருக்கும் அப்படின்னு தான் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் என்ன பண்ணுறாங்க, போராட்டம் பண்ணுறாங்க. காலி பணியிடங்களை ஃபில்லப் பண்ணுங்கள், எங்களால் பணிச்சுமை அதிகமாக இருக்குது, பார்க்க முடியலை. அது மட்டும் இல்லாமல் ட்ரான்ஸ்ஃபரும் யாரும் கிடைக்காது. இப்போ வந்து 3 பேர் இருக்கிற இடத்துல ஒருத்தர் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தால், அவர் வந்து அவர் ஓன் டிஸ்ட்ரிக்டாக இருந்தால் பரவாயில்ல, அவர் வேறு ஒரு மாவட்டமாக இருந்தால் அவருக்கு தேவை அவருடைய மாவட்டத்திலேயே வேக்கண்ட் இருந்தாலும், நான் என்னுடைய மாவட்டத்துக்கு எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் தாங்கன்னு கேட்டால், நீங்கள் அங்கே போயிட்டால் இங்கே யார் வேலை பார்ப்பா? ஏற்கனவே இங்கே 3 பேர் பார்க்க வேண்டிய இடத்துல நீங்கள் ஒருத்தர் தான் இருக்கீங்க, இப்போ நீங்களும் போயிட்டால் எந்த வேலை பெண்டிங் ஆகிடும்னு சொல்லி அவங்களையும் அனுப்ப மாட்டேங்கிறாங்க. அப்போ போஸ்டிங் போடாதனால ஒர்க் பண்ணுறவங்க என்ன பண்ணுறாங்க, பணிச்சுமைக்கும் ஆளாகிறாங்க, மன உளைச்சலுக்கும் ஆளாகிறாங்க. இதை நீக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லி மாவட்ட வாரியாக கணக்கெடுத்து அது கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுடைய ஹெட் ஆஃபீஸ் மூலமாக போய் அங்கேருந்து TNPSC மூலமாக அதுக்கு அது ரிசீவ் அங்கே அவங்க ரிசீவ் பண்ணி அதை அவங்க என்றைக்கு எக்ஸாம் வச்சு ப்ராப்பராக போஸ்டிங் போடுறாங்களோ அப்போ தான் இது குறையும். ஆனால் இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால்ஃபர் 2023 கால்ஃபர் பண்ண ROAD INSPECTOR post Tamil Nadu ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறையில் வெளியான 800க்கு மேற்பட்ட ROAD INSPECTOR post இது வரைக்கும் ஃபில்லப் ஆகாமல் அப்படி கிடப்பிலே கிடக்கு. இத்தகைய சூழ்நிலையில் HIGHWAYS DEPARTMENT உள்ள இந்த வேக்கண்ட்டும் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறது? அப்போ இதுக்கு ஒரு சொல்யூஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏற்கனவே வெளியான ROAD INSPECTOR போஸ்ட்டோட இந்த 600 போஸ்ட்டு ஆட் ஆகுதா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு குறைவாக தான் இருக்குது. ஏன்னா தெளிவாக போட்டிருக்காங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஜேடிஓ பார்த்தீங்க அப்படின்னா ஹைவேஸ்லேயும் ஜேடிஓ இருக்குது, ரூரல் டெவலப்மெண்ட்லேயும் ஜேடிஓ இருக்குது. அப்போ ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்லேயும் ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட் இருக்கும், ரூரல் டெவலப்மெண்ட் போஸ்ட்லேயும் ஜேடி டிபார்ட்மெண்ட்லேயும் ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட் இருக்கும். அப்போ ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுடைய குவாலிஃபிகேஷனில் உள்ள சில குளறுபடிகள்னால ரோடு இன்ஸ்பெக்டர் என்ன குளறுபடி அப்படின்னா, ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட் இது நாள் வரைக்கும் டிராஃப்ட்ஸ்மேன் சிவிலுக்கு மட்டும்தான் போட்டு வந்தாங்க. முதல் முறையாக வந்து எல்லாருமே எக்ஸாம் எழுதலாம், டிப்ளமோ, பிஇ, ரோடு இன்ஸ்பெக்டர் அப்படி எல்லாமே எழுதலாம்னு கொண்டு வந்தாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, நீதிமன்றங்களில் வழக்குகள் போய் ஸோ இத்தகைய சூழ்நிலையில் இதை எப்படி வந்து இதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் பண்ணுறது அப்படின்னா, ஸோ அது வந்து டிராஃப்ட்ஸ்மேன் சிவில் முடித்தவங்க நீதிமன்றங்களில் வந்து வழக்கு தொடுத்தாங்க. அந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய TNPSC உடைய ரூல்ஸையும் TNPSC வெளியிட்ட அறிவிப்பில் உள்ளதையும் அப்புறம் தமிழ்நாடு கவர்மெண்ட் சர்வெண்ட் ரூலையும் பேஸ் பண்ணி உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புப்படி ஐடிஐ டிராஃப்ட்ஸ்மேன் சிவில் முடித்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பு வழங்கணும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த தேர்வு எழுதிய டிப்ளமோ முடித்தவர்களும் பிஇ முடித்தவர்களும் தேர்வு எழுத பிறகு சொல்லும் போது அவங்க பாதிக்கப்படுறாங்க இல்லையா? அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த வழக்கை வந்து உயர்நீதிமன்றத்தில் கொண்டு போனாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் அங்கேயும் வந்து அந்த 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 கேஸ் டிஸ்போஸ் ஆகிடுச்சு. இதனால் ஃபைனலாக வந்து இது வந்து இப்போ இந்த உச்சநீதிமன்றம் போயிருக்கு. உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு போய் இது வரைக்கும் முழுமையான ஹியரிங் வராமையே இது மேற்கொண்டு மேற்கொண்டு இப்படி ஒவ்வொரு ஹியரிங்காக இப்படி தான் போய்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த வழக்கு வந்து முழுமை பெறாமல் இருக்குது. ஒரு புறம் கால்ஃபர் செய்யப்பட்ட இந்த போஸ்டிங் வந்து ஃபில்லப் பண்ணாத சூழ்நிலையில் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்லேயும் 600க்கு மேற்பட்ட ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட் வந்து ஃபில்லப் பண்ணாமல் இருக்குது. அப்படிங்கும்போது இப்போ இதை கால்ஃபர் பண்ணாலும் ஏற்கனவே உள்ள பிரச்சனையே தான் வரும். அதனால் ரோடு இன்ஸ்பெக்டருடைய அந்த தேர்வு முறைகளில் உச்சநீதிமன்றமும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டும் மிக விரைந்து ஒரு நல்ல முடிவு எடுத்தாங்க அப்படின்னா அது அனைவருக்கும் பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். ரோடு இன்ஸ்பெக்டருடைய கேஸ் பார்த்திங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் தான் இருக்குது. ஒவ்வொரு ஹியரிங் வரும்போது அந்த ஹியரிங் உள்ளே ரீச் ஆகுமா ஆகாதான் நான் வெயிட் பண்ணிட்டே இருக்கோம். ஆனால் ஒரு நாள் ரீச் ஆனதும் இல்லை, ரீச் ஆனாலும் அது விவாதங்கள் ஆகிறதும் இல்லை. இந்த மாதிரி உள்ள சூழ்நிலையில் ஏற்கனவே எக்ஸாம் எழுதினவங்களும் போஸ்டிங் வாங்க முடியலையே அப்படின்னு அவங்களும் மன உளைச்சலில் இருக்காங்க. போஸ்டிங்கில் ஏற்கனவே ஒர்க் பண்ணுறவங்களும் அந்த கடுமையான பணி நெருக்கடியில் அவங்களும் மன உளைச்சலில் இருக்காங்க. இது இது வந்து எந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படின்னு நம்மளால் யூகிக்கவே முடியலை. ஸோ இந்த சாலை ஆய்வாளர் பணியிடங்களில் 25 கிலோமீட்டருக்கு ஒருத்தர் அப்படின்னு சொல்லி ரூல்ஸ் இருக்குது. அதே மாதிரி மலை பிரதேசங்களில் 15 கிலோமீட்டருக்கு ஒருத்தர் அப்படின்னு ரூல்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ப்ராப்பராக எல்லா போஸ்ட்டையும் போட்டால் தானே அவங்களுடைய பணிகளை அவங்கள செம்மையாக செய்ய முடியும். இந்த மாதிரி முன்னுக்கு பிறனான ஒரு சூழ்நிலையில் இவங்க இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக பணியோட தரமும் தொய்வாகும், வேலை வாய்ப்பும் ஃபில்லப் அந்த வேலைவாய்ப்பு எழுதினுடைய அவங்களும் மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க. ஒவ்வொரு வருஷம் கடக்கும் போதும் அவங்களுடைய ஏஜ் வந்து பார் ஆகும்போது அடுத்த தேர்வுக்கு அவங்க எழுத முடியாத சூழ்நிலையாயிருது. நல்லா படித்தாலும் நல்ல நாலேஜ் இருந்தாலும் அந்த ஏஜ் முடியும் போது அவங்களால அதை எக்ஸாமை கன்டினியூ பண்ண முடியாமல் போயிடுது. அதனால் இது வந்து ஒரு டீட்டெயிலாக முடியணும் அப்படின்னா இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் அதில் உள்ள அந்த மிகப்பெரிய சங்கங்கள் இவங்கெல்லாம் போய் ஒரு கோரிக்கை வச்சு மிக விரைந்து இந்த வழக்கை முடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஏற்கனவே இல்லை இதுக்காவதும் இந்த 600 போஸ்ட்டுக்காவதும் ஒரு ப்ராப்பரான ஒரு அறிவிப்பை வெளியிட்டு கால்ஃபர் பண்ணணும். அப்படி கால்ஃபர் பண்ணாலும் ஏற்கனவே உள்ள கேஸை வச்சு இதையும் ஸ்டே வாங்கத்தான் போகிறாங்க. அதனால தயவு செய்து அந்த ஏற்கனவே கால்ஃபர் பண்ணப்பட்ட ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டை விரைந்து முடித்து இதையும் சேர்த்து அவங்க ஃபில்லப் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். அது என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலை. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி வெளியான அப்டேட் இதுதான். நம்ம ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி எந்த அப்டேட் வந்தாலும் நம்ம முறையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம யாருக்கும் ஃபேவரும் இல்லை, அன்ஃபேவரும் இல்லை. அப்படி நீங்கள் இவனுக்கு ஃபேவரு, நீங்கள் அவனுக்கு ஃபேவர்னு வச்சுக்கிட்டாங்கன்னா அது அவங்களுடைய முட்டாள்தனம், அது நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. நம்மளுடைய வீடியோவானது என்ன என்ன ரூலில் இருக்கோ, என்ன ஜீவோவில் இருக்கோ அதை தான் இங்கே பேசுகிறோமே தவிர எனக்கு நியாயத்தை என்ன நீ சொல்லு அப்படின்னு சொல்லி நியாயம் வந்து ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு மாதிரி, எனக்கு ஒரு நியாயமாக இருக்கும், எனக்கு நியாயமாக போகிறது இன்னொரு ஆளுக்கு நியாயம் இல்லாமல் போடும். அதை பற்றி இங்கே பேச முடியாது. பொதுவான கருத்து என்ன, ரூலில் என்ன இருக்கோ நம்ம அதான் பார்க்க முடியும். ரூலில் என்ன இருக்குது, ஜீவோவில் என்ன இருக்குது, வெளியான அறிவிப்பில் என்ன இருக்குது, அதை தான் இங்கே பேசுமே தவிர எனக்கு நியாயத்தை சொல்லு அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. எல்லா தப்பு பண்ணுறவனும் அவன் சைடில் ஒரு நியாயம் வச்சுருப்பான். நம்ம அதெல்லாம் பேசி இங்கே ஒன்றும் ஆக போகிறதில்ல. அதனால் ரோடு இன்ஸ்பெக்டரில் சென்னை உயர்நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்றம் சொன்ன கருத்துக்களை உச்சநீதிமன்றம் ஆமோதிக்குதா, இல்லை அவங்க தான் ஒன்றை சொல்லி திருப்பி விட்றாங்களான்னு தெரியாது. வெயிட் பண்ணி பார்ப்போம். எதுவாக இருந்தாலும் நான் வீடியோ அப்லோட் பண்ண தான் போகிறோம். அந்த சூழ்நிலையில் இப்போ புதுசாக ஒரு ஹைவே டிபார்ட்மெண்ட்லேயும் இவ்வளோ வேக்கண்ட் இருக்குதுங்கிறது ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் அந்த போஸ்டிங் கால்ஃபர் பண்ணி ஃபில்லப் பண்ணி வெளியாகணும்னா அதான பெரிய விஷயம். அதானே இங்கே பெரிய ஒரு முட்டுக்கட்டையாக இருக்குது. அது என்ன ஆகுதுன்னு பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். எந்த அப்டேட்னாலும் நான் முறையாக ப்ராப்பராக அப்லோட் பண்ணுறேன். வீடியோவை பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.